பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் அதிசாரமாக மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வந்தவர் கடக வீட்டில் தான் இருக்கார். இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அவர் என்ன பண்ணுவார், மறுபடியும் தன்னுடைய பயணத்தை மிதுன வீட்டுக்கு போவார். ஆனால் குரு பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம். அதை நாம் தனியாக அந்த குரு பயிற்சி வீடியோ போடுவோம். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம வீட்டில் தான் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பதினாறாம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வந்துடுவார். செவ்வாய் புதன்லாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் முன்னா பின்ன பயிற்சி ஆகும். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதிகபட்சமாக இந்த மாதங்களில் சுக்கிரனும் புதனும் விருச்சக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் வந்துடுறாரு தனுசு வீட்டுக்கு. ஆக இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே குளிர்காலம். டிசம்பர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்துமஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அந்த பகுதி மக்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் நேயர்கள் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாமும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுடைய விழாவில் கலந்துக்குவோம். வாழ்த்துக்கள். அடுத்து நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாம் பார்க்குறது பொது பலன் தான். அதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகமும் பார்த்துப்பீங்க வாட்ஸ்அப்பில். எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் இப்போ தான் முத முத பார்ப்பீங்க. ஆஹா நீங்களா சார், நான் ரொம்ப நாளாக தெரியல சார் அப்படின்னு பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கார். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த மாதமும் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி அவர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே கடை வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ரிவர்ஸில் மிதுன வீட்டுக்கு போவார். அது நல்லது தான். ஆனால் உச்சமாக இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடந்தது, ஒன்று ரெண்டு மைனஸ் நடந்தது. அதை நான் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம வீட்டில் கேது பகவான் அவர் அவர் பயணத்தை நடத்திட்டு இருந்தாலும் ஐந்து காலப்புருஷனுக்கு ஐந்து கேது என்பது ஞானம், குலதெய்வம் இதெல்லாம் சொல்றது. இப்போ அது நிறைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் ஆன்மீக பணியில இறங்கி பொறுப்பேற்று நடத்தினதெல்லாம் நடந்தது. சுக்கிரன் புதன் எட்டுல இருக்கா, காலபுருஷனுக்கு எட்டுல இருக்கு. காலபுருஷனுக்கு எட்டுல சுக்கிரன் புதன் அப்படின்னா அதை குரு பார்வையில் இருக்கு. நான் வரும்போது விரிவாக சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல பாக்கியஸ்தானம் காலபுருஷனுக்கு ஒன்பதுல சூரியன் செவ்வாய் இருக்கு, பாக்கியஸ்தானத்துல இருக்கு. சூரியன் செவ்வாய் ஒன்றும் சேரலாமா சேரக்கூடாதுங்கிறது அது ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனா பாக்கியஸ்தானத்துல போய் சூரியன் செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். அது குருவோட வீடு. சரி, அடுத்து அதே மாதிரி காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. சனி பன்னெண்டுல மறையக்கூடாது. ஆனா ஒரு சில ராசிக்கு மறையலாம், ஒரு சிலருக்கு மறையக்கூடாது. அது விளக்கங்களை நான் அப்புறம் சொல்றேன். ஆக இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள் நிலைமை. ஆனா உண்மையிலேயே டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முடிகிற போது கடைசியான மாதம் நல்லா இருக்கும். குரு நல்ல இடத்துல இருக்காரு. முக்கியமான ராஜ கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால இந்த ஆண்டு இறுதி பகுதி பொதுமக்கள் எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் இந்த ஆண்டு இறுதியான இந்த ஆண்டினுடைய நிறைவான மாதம் டிசம்பர் மாதம். அந்த நிறைவான மாதத்துல நீங்கள் அனைவரும் உங்க மனதும் நிறைவா இருக்கணும், நல்ல பலனே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போவோம். கும்பராசியை பார்ப்போம். கும்பம் இந்த ராசி, அதனாலதான் மறுபடியும் கூணான்னு போட்டுக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் கேட்டார், எது சார் எனக்கு கும்பராசி, அதில் காணே தேடனே அப்படின்னாரு. கும்பராசியில கும்பம்னு போட்டிருக்காது, அது கும்ப வீடு தான். ஆனால் சந்திரன் தான் அங்கே போட்டிருப்பாங்க, அதனால தான் போட்டு காமிச்சேன். சரி, அப்போ கும்பராசினா என்ன? ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம், நிறைய பேர் வாழ்த்து சொல்றீங்க. கோபுரம், டவர், இவங்க வீடு பக்கத்துல ஒரு டவர் இருக்கும், இல்லாத கோவில் கோபுரம் இருக்கும். இவங்க எவ்வளோ கீழ்நிலையில் இருந்தாலும் ஒரு நாள் அந்த கோபுரத்தை பார்த்து நம்ம எப்படி கையெடுத்து கும்பிட்றோமோ அது மாதிரி இவங்க வாழ்க்கை உயரும். இது உண்மை. கோபுரம் கும்பம் அப்படின்னா பரிவற்றம் கட்டுற வீடுன்னு அர்த்தம் சார். கும்பம்னா பரிவற்றம் கட்டுறது. இப்போ நம்ம ஏதாவது நிகழ்ச்சிக்கு போனோம்னா நமக்கு மாலை மரியாதை வைக்கிறது, தலையில கிரீடம் வைக்கிறது, முண்டாசு கட்டுறது, பரிவட்டம். கிராம பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழான்னா பரிவட்டம் கட்டுவாங்க, முதல் மரியாதை. அது மாதிரி அரசியல்வாதிகளுக்கு மதிப்பு மரியாதை. என்னைக்கு இருந்தாலும் ஒரு கிரீடம் தலையில சுமருவாங்க. அப்படின்னா என்ன, தலைமை பொறுப்புக்கு வருவாங்கன்னு அர்த்தம். ஏன்னா பரிவட்டம், இங்க அவிட்டம் நட்சத்திரம் இருக்கு. அவிட்டம் அப்படின்னா வெடி மாதிரி. இவங்க வந்தாங்கன்னா இவங்களுக்கு பட்டாசு வெடி மாலையெல்லாம் போட்டு மரியாதை கொடுப்பாங்க. அவிட்டம், அதுவே பாருங்க டம்முன்னு இருக்கு. ஆக கும்பராசியில பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை, அவங்களுக்குன்னு ஒரு முதல் மரியாதை, அவங்களுக்குன்னு தலைமை பொறுப்பு. ஏன்னா காலபுருஷனுக்கு பதினொன்னு, பதினொன்னா லாபம், இறுதி வாழ்க்கை, போக போக வந்து படிப்படியாக முன்னேறுவாங்க. இதெல்லாம் சொல்லிட்டே போகலாம். சரி, அது ஒரு நாளைக்கு பேசுவோம். இந்த கும்பராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? சரி, பத்தாம் இடமும் பதினோராம் இடமும் சிறப்பு. இந்த வருஷம் இறுதியில் நிறைவு பகுதியில் பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் நல்லா இருக்கு. பத்துனா என்ன? தொழில். பதினொன்றுனா லாபம். ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? பத்தாம் இடம் தொழில் நல்லா இருக்கணும், பதினோராம் இடம் அதில் செய்கிற லாபம் இருக்கணும். ஐயாயிரம் ரூபாய்க்கு முதல்ல போட்டு ஐயாயிரம் ரூபாய் மட்டும் கிடைச்சா பத்தாது, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஐயாயிரம் ரூபாய் முதல்ல போட்டால் ஒரு ரெண்டாயிரமாவது கூட கிடைக்கணும்ல. அதுதான் இந்த பத்து பதினொன்று. அப்போ பத்தாம் இடம் சிறப்பு, பதினோராம் இடம் சிறப்பு. நம்ம என்ன பேசியிருக்கோம் ஏற்கனவே? பத்தாம் இடத்தில் பாவியில் இருக்கணுங்கிறோம். எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதுதான் பண்ணும். அதை விட பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நல்லதுதான் பண்ணும். ஏன்? பதினொன்று என்பது ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்குற இடம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கேட்குற. இப்போ நகைக்கடையில் போய் ஒரு நகையை வாங்கிட்டு பர்சு கொடுத்தா என்ன கேட்பான்? பர்சு வேணாம், இன்னொரு ரெண்டு பர்சு கொடுங்கம்மா, இல்லைன்னா இந்த பர்ஸே வேணாம் பேக் கொடுங்கம்மா. அதாவது எக்ஸ்ட்ரா கேட்குற இடம் எல்லாம் பதினொன்றுங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, பதினொன்றுல கிரகம் இருந்தால் நீங்கள் தான் வெற்றி. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் கும்பத்தில் கிரகம் இருந்தால் உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும். நான் பொறுப்பு இதுக்கு. ஆக பதினோராம் இடத்தில் ரெண்டு கிரகம், ராஜ கிரகம், பவர்ஃபுல் கிரகம் இருக்கு. நான் இப்பதான் சொன்னேன், எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணணும்னே சூரியனே இருக்கு, நவ கிரகங்களின் தலைவனே இருக்கு. அப்புறம் யார் இருக்கா? செவ்வாய் இருக்கு. சூரியன்னா தலைவர், செவ்வானா போர்ப்படை தலைவர், போர்ப்படை தளபதி. ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க இருக்காங்க? பதினொன்னுல லாபத்துல. அப்ப கும்பராசிக்காரங்களை இந்த ஆண்டின் இறுதி பகுதியில கையிலே பிடிக்க முடியாது. ஏற்கனவே வந்து குரு சனி பேச்சு ஆனது குரு எல்லாமே நல்லது தானே. ராகு கேது மட்டும்தான் மைனஸ். அப்புறம் என்ன சார் கிடைக்கும்? படிக்கிற பிள்ளை அத்தனை பேருக்கும் யோகம் அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் புதன் ஒன்று சேர்ந்திருக்கு. ஏன்னா கும்பத்துக்கெல்லாம் புதன் வந்து யாரு? ஐந்து குடையவர். சுக்கிரன் யாரு? நாலு பத்து குடையவர், யோகாதிபதி. பத்துல இருந்து திரும்ப நாலாம் இடத்தை பார்க்குது. நாலாம் இடத்தை சுக்கிரன் அந்த வீட்டு அதிபதியா பார்க்கிறாரு. ஐந்து குடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பார்க்கிறாரு. சனியும் பார்க்கிறாரு. அந்நிய தேசத்துல இடம் வாங்குவீங்க, வெளியூர்ல இடம் வாங்குவீங்க, வெளியூர்ல வீடு வாங்குவீங்க. நாலாம் இடம்னா காரு, டூ வீலரு, அழகான சுக்கிரன் பார்க்கறதுனால அழகான கார் வாங்குவீங்க. நாலாம் இடம்னா வீடு, அஞ்சு குடைன்னு பார்க்குறா உங்க வீடே ஒரு கோவில் மாதிரி இருக்கும். நாலாம் இடம்னா அம்மா, அம்மாவே ஒரு கோவில் குலதெய்வம் மாதிரி தெரிவாங்க. அஞ்சு குடையன் குலதெய்வம் பார்க்குது. உங்க அம்மா சொல்ற குலதெய்வம் வலுவா இருக்கும். அல்லது அம்மாவோட சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. ஐந்தாம் இடம் குழந்தை, நாலாம் இடம் அம்மா. அம்மா வழியில யாருக்கோ குழந்தை பிறக்கும். சனி பார்க்குது. தூரதேச பயணத்தினால வருமானம் உண்டு. இந்த சனி சூரியன் செவ்வாயை பார்க்குது. சூரியன்னா உங்களுக்கு ஏழு குடையவர். நீங்க கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன் யாரு? சூரியன். அதை சனி பகவான் பார்க்கிறாரு. உங்க மனைவிக்கு வருமானம் உண்டு. ஜீவனக்காரன் சனி பார்க்கிறான். உங்க மனைவிக்கு வருமானம் உண்டு, மனைவிக்கு இடமாற்றம் உண்டு கணவனா இருந்தா.
மனைவியா இருந்தா கணவனுக்கு இடமாற்றம் பதவி உயர்வு உண்டு, அதுல வருமானமும் உண்டு. இந்த சனி சூரியன் செவ்வாயை பார்க்கும்போது சில பேருக்கு என்ன சந்தேகம் வரும், சனி சூரியனை பார்க்கலாமா, சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதே, அதெல்லாம் வேற ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனா ஜீவனக்காரன் ஏழாம் இடத்தை பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறாருன்னு எடுத்துக்கணும். அதுக்கு மேல இந்த குரு உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இப்பதான் சொன்னேன், குரு ராசியவோ ராசி நாதனையோ பார்த்துட்டா இந்த ஜாதகம் ஜெயிக்கும். அது மட்டுமா, குரு மட்டுமா பார்க்குது, செவ்வாயும் நாலாம் பார்வையை பார்க்குது. செவ்வாய் ராஜ கிரகங்க, போர் கிரகம், வேகமான கிரகம். டிசம்பர் மாசம் உங்களுடைய ஒர்க்கு தனித்துவமா இருக்கும், அழகா இருக்கும், ஸ்பீடா இருக்கும், நிறைய பணம் வரும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். என்ன ஒண்ணு, ராகு கேது ராசி கேதுல இருக்கும்போது கணவன் மனைவி பர்சனல் விஷயங்கள்ல குடுக்கல் வாங்கல்ல விட்டு கொடுத்து போகணும். அல்லது கம்பெனியில வேலை பார்க்குறேன், முதலாளி தொழிலாளி விட்டு கொடுத்து போகணும். நான் அந்த ராகு கேது பயிற்சி ஆனதுலேருந்து கும்பராசிக்கு சொல்றது அதுதான். கணவனா இருந்தா மனைவிட்ட கதவை சாத்திட்டு காலில் விழுந்துருங்க, வேற வழியே கிடையாது, பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது, ராசிநாதனையும் பார்க்குது. பன்னெண்டாம் இடத்தை பார்த்து ராசிநாதனை பார்த்து ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு ரெண்டாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடத்தையும் பார்த்தா என் தொழிலுக்கு பஞ்சம் இல்லை, வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை. ஒரு தொழிலுக்கு ரெண்டு பண்ணலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் பிரான்ச். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு பிரான்ச் எதுனா பன்னெண்டாம் இடம். கோவில் கும்பாபிஷேகம் பன்னெண்டாம் இடம். கும்பம்னாலே கும்பாபிஷேகம். குரு பார்க்கிறாரு, கும்பாபிஷேகத்துல கலந்துக்குவீங்க, கூட்டு குடும்பமா இருப்பீங்க, பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரும், யாராவது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா ஒன்று சேருவீங்க. இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு. எல்லா கிரகமும் இங்கே வந்து இருக்குது, ராசியை ஒட்டியே. ரெண்டு கிரகம் மட்டும் தனியா இருக்கு, ஆனா குரு பார்வையில் இருக்கு. ஆக கோடிகள் கொடுத்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்காது. காற்றுள்ள போதே தூத்திக்கொள். அரசு பணி உண்டு, அரசியல் பணி உண்டு, பதவி உயர்வு உண்டு, உண்டு உண்டு உண்டு, அவன் உண்டு, அந்த குமரன் உண்டு. உங்களுக்கு இந்த மாதம் அந்த குமரன் அருள் அதிகமாக கிடைக்க பழனிமலை முருகன், திருச்செந்தூர் முருகன், சுவாமிமலை முருகன், எந்த முருகன் கும்பிடுங்க. கூப்பிட்டவுடன் வரக்கூடிய ஒரே கடவுள் முருகன் மட்டும்தான். அவரே லாபத்தில் இருக்கார். பதினொன்னுனா இப்பதான் சொன்னேன், வெற்றி, லாபம், அதிர்ஷ்டம், மூத்த சகோதரர், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். பேராசை, எக்ஸ்ட்ரா கேட்கறது, கிஃப்ட் கேட்கறது, அவார்டு வாங்குறது எல்லாம் பதினொன்று. ஆக எல்லாமே அதிர்ஷ்டமாக ஓடிக்கிட்டு இருக்கு. பதஷ்டப்பட்டுறாதீங்க. ஏன்னா ராசிநாதனை செவ்வாய் பார்க்கும்போது கொஞ்சம் பதஷ்டம் இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். இந்த மாதத்தை கொண்டாடுங்க. இந்த ஆண்டின் இறுதி பகுதியை இதை விட சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் யோகங்களும் பொற்காலம் காத்திருக்கு. கும்பராசிக்கு என்னுடைய ஸ்பெஷல் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரங்க பதிமூணாம் தேதி பதினான்காம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த புத்தாண்டு பலனில். ஓம் நமச்சிவாயா.